வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் வச்சு தான் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் கழுவி சுத்தம் பண்ணது 1/4 கிலோ. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 மீடியம் சைஸு குக்கரில் வச்சு வேக வச்சு தோல் உரித்து இதை எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து நம்ம கடைசியாக குழம்பு இறக்கும் போது தான் நம்ம பேஸ்ட்டு ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை போட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட்டு ஊற்றி இறக்கணும். தேங்காய் சிறிதளவு, அதாவது ஒரு மூடியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதி அளவு, ஒரு மூடியில் பாதி தேங்காய் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, கொத்தமல்லி தழை நம்ம போட்டு இறக்கிறதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, 2 பிரியாணி இலை, இது தாளிக்கிறதுக்கு, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா குக்கரில் நம்ம தாளித்து குழம்பு வச்சு அப்படியே பேஸ்ட்டை ஊற்றி இறக்கிட வேண்டியது தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம குக்கர் வச்சுட்டோம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ இந்த பட்டை லவங்கத்தெல்லாம் சேர்த்துருவோம். கூடவே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம மட்டன் சேர்த்துக்க வேண்டியதான். இது கூட இப்போ இது கூட நம்ம மட்டன் சேர்த்துக்கணும். வெயில் நாளாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் நம்ம அதிகமாக வந்து சிக்கன் செஞ்சு கொடுக்கக்கூடாது. சிக்கன் வந்து ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருந்தால் கூட வெயில் நாளாக இருக்குது, ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா மட்டனோ ஃபிஷ்ஷோ இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக அந்த மட்டன் செஞ்சு கொடுத்தா நல்லது. அதனால் நம்ம மட்டனை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். விலை கொஞ்சம் கூடுதல் தான், 800 ரூவா விற்கிது கிலோ. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒரு 1/4 கிலோ 300 கிராம் அந்த மாதிரி வாங்கியாது குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். மட்டன் பார்த்தீங்கன்னா கிலோ 800 ரூவா விற்கிது பாண்டிச்சேரியில். உங்கள் ஊரில் என்ன விலை விற்கிதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகமாச்சு. 400 ரூவா விற்ற ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் 600 ரூவா. சங்கரா மீன், ஷீலா மீன் அதெல்லாம் கிலோ 400 350 ரூபா தான் நாங்கள் வாங்கினோம். இந்த சண்டே பார்த்தீங்கன்னாக்கா அவர் கடைக்கு போயிருந்தார், 600 ரூவா கிலோன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தார். விலை எல்லாமே அதிகமாகிடுச்சு பார்த்தீங்கன்னா.
ஒரு 3 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரே ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ குழம்பு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து வேண்டியதுதான். குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சுட்டோம்னா ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சுட்டா நம்ம திறந்து அப்புறம் மசாலா சேர்த்து வேண்டியதான். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் மசாலா இதில் சேர்த்து வேண்டியதுதான். மூடி போட்டாச்சு, விசில் போட்டுக்கிறோம். ஒரு 4லேருந்து 5 விசில் அடிக்கிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் எடுத்துட்டோம். இப்போ குழம்ப பார்ப்போம். குழம்பு நல்லா வெங்காயம், தக்காளி, மட்டன் எல்லாம் நல்லா வெந்து போச்சு. இப்போ நம்ம அதில் வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்குவோம். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். இந்த மட்டன் குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா சாதத்துக்கு தான் போட்டு சாப்பிடணும் கிடையாது. நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் இது. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ நான் அரைச்சி வச்ச இந்த மசாலா சேர்த்து வேண்டியதுதான். தேங்காய், முந்திரி, கசகசா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுது. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிக்சியை நம்ம கழுவி ஊற்றிடலாம். இந்த தேங்காய் விழுது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை இதில் சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு கொதி வர வேண்டியது தான்.
நல்லா கொதி வந்துடுது. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல அம்மா உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய அளவுக்கு மட்டன் குழம்பு செஞ்சு காட்டேன். பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸி டிஷ் இது. நம்ம குக்கரில் வச்சு எல்லாத்தையுமே வதக்கி விட்டு நான் ஈஸியாக செஞ்சு காட்டிட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான டிஷ் இது. பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. பெரியவங்க பார்த்தீங்கன்னா பிபி அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸாக சாப்பிட்லாம். டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, மட்டனை சேர்க்காத விட்றாதீங்க. ரெண்டு ரெண்டு பீஸாக செய்யும் போதெல்லாம் வாரம் ஒரு நாளோ ஒரு 15 நாளைக்கு ஒரு நாளோ செய்யும் போதெல்லாம் ஒரு 2 பீஸாவது நீங்கள் பெரியவங்க சாப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு இதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.